Welcome to beerbiceps Tamil. Seema Anand ma'am, எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ரன்வீர், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். இது எனக்கு ஒரு ட்ரீம் பாட்காஸ்ட். இது ஏன் எனக்கு ஒரு ட்ரீம் பாட்காஸ்ட்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி எனது ஆடியன்ஸ்க்கு உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். மிஸ் ஆனந்த் புகழ்பெற்ற பண்டைய உரையான காமசூத்திரத்தில் முன்னணி நிபுணர். அவங்க மிகவும் மரியாதைக்குரிய எழுத்தாளர், கதை சொல்லுபவர் மற்றும் புராணங்களில் நிபுணர். இன்னைக்கு அவங்க த ரன்வீர் ஷோக்கு வந்திருக்காங்க.
இங்கு வந்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன் ரன்வீர்.
மேம், இந்தியன் இன்டர்நெட் குறிப்பாக இளைஞர்களின் கண்ணோட்டத்துல செக்ஸ் மீது ஆப்சஸ்டா இருக்காங்க என்று நான் நினைக்கிறேன். சமீப காலங்களில் நோஃபேப் மற்றும் பிரம்மச்சரியம் பற்றிய கருத்துக்களிலும் குறிப்பாக ஆண் பார்வையாளர்களிடையே நிறைய ஆர்வம் உள்ளது. அந்த டாபிக் பற்றி நாம் விவாதிக்க தொடங்குவதற்கு முன்பு காமசூத்திரத்தின் உலகத்தை முடிந்தவரை எளிமையாக விளக்க முடியுமா? இதை 20 வயசு நபருக்கு எப்படி பண்ணுவீங்க?
சுவாரஸ்யமாக kamasutra என்பது செக்ஸ் பற்றியது மட்டுமல்ல, அது முதன்மையாக பிளஷர் பற்றியது என்பதை நான் கண்டறிந்துள்ளேன். செக்ஸ் என்பது யார் வேண்டுமானாலும் ஈடுபடுத்தக்கூடிய மிகவும் உடல் ரீதியான செயலாகும். பிளஷர் என்பது மனித மனத்தால் மட்டுமே புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் முடியும். பிளஷர் என்பது நீண்ட காலம் நீடிக்கும் மற்றும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களை உயர்த்துவதற்கும், இல்லையெனில் நீங்கள் அடைய முடியாத உயரங்களை அடைய உதவுவதற்கும் ஆகும்.
உயரம் என்னால் என்ன? ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்றீங்களா?
நான் ஒரு உண்மையான மனித அனுபவத்தை பற்றி பேசுகிறேன். நம்ம மனதை விரிவுபடுத்தும் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடுகிறேன். இதுவே அதன் நோக்கமாகும். தனது அறிமுகத்தில் காமசூத்திரத்தின் ஆசிரியரான வாத்ஸ்யாயன் உண்மையில இதை குறிப்பிடுகிறார். இந்த முழு உலகமும் எவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் சுத்திகரிக்கப்பட்டதாகவும் உள்ளது என்பதை பற்றி விவாதிப்பதே யோசனை என்று அவர் கூறுகிறார். இது இன்றைய செக்ஸ்னு நாம் உணரும் விதத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. உரை சுத்திகரிப்பு மற்றும் அழகை பற்றி விவாதிக்கிறது. பண்டைய காலங்களில் எல்லாம் உடல் நெருக்கத்துடன் தொடங்க வேண்டும் என்று மக்கள் நம்பினர். அதை நான் விளக்க ஒரு சிறிய உதாரணம் தருகிறேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய மன்னர் அரியணை ஏறும்போது அவர்கள் தங்கள் இராஜ்யத்திற்காக காமசூத்திரத்தின் ஒரு பதிப்பை நியமிப்பார்கள். ஆயிரக்கணக்கான kamasutra பதிப்புகள் உள்ளன. ஒவ்வொரு முறையும் அவர்கள் அதை நியமித்த போது ஒரு ஜோடி உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் நெருக்கத்தை அனுபவிக்க முடிந்தால் அது அவர்களின் உறவு வலுவாகவும் நீடித்ததாகவும் இருக்கும் என்பதை குறிக்கும் என்று அவர்கள் நம்பினர். ஒரு வலுவான நீடித்த உறவு சமூக ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கிறது. ஆக்சுவம் நிலையானதாக இருந்தால் ராஜ்யம் நிலையானதாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
எனவே இது பெரிய கண்ணோட்டத்தை பற்றியது. அந்த நேரத்தில் ஒரு போர் வீரர், பொருளாதார நிபுணர் அல்லது வர்த்தகர் போன்ற வாழ்க்கையின் எந்த ஒரு அம்சத்திலும் வெற்றி என்பது அவர்களின் உடல் மற்றும் நெருக்கமான வாழ்க்கையில் ஒருவரின் வெற்றியை பொறுத்தது என்று மக்கள் உண்மையிலேயே நம்பினர். கடவுளை அடைய காதல் உடல் மட்டத்தில் தொடங்கி பின்னர் உயர்த்தப்பட வேண்டும். காதல் என்பது உடலுறவை பற்றியது அல்ல என்று நான் கூறும்போது அது உடல் ரீதியான நெருக்கத்தை விட அதிகம் என்று அர்த்தம்.
செக்ஸ் தானாகவே அதிக அர்த்தத்தை கொண்டிருக்கவில்லை. அது இன்பம், உற்சாகம் மற்றும் ஆசைகள் பற்றியது. பண்டைய காலங்களில் ஆற்றலின் மிக உயர்ந்த வடிவம் பாலியல் ஆற்றல் என்று நாங்கள் நம்பினோம். நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால், நீங்கள் அங்கு ஓடும்போது அல்லது உடற்பயிற்சி செய்யும் போது அது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் உற்சாகத்தை அனுபவிக்கும் போது, நீங்கள் இன்பம் மற்றும் உயர்ந்த இன்ப நிலையில் இருக்கும்போது, நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது ஒப்பிடும்போது உங்கள் உடலில் அதிக வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடு இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் ஏதோ ஒரு வகையில் சுறுசுறுப்பாகிறது. உங்கள் இதய துடிப்பு அதிகரிக்கிறது, உங்கள் சுவாசம் வேகமாகிறது, உங்கள் உடல் மற்றவற்றுடன் ஹார்மோன்களை சுரக்கிறது. இறுதியில நீங்கள் கருத்தில் கொண்டால், இந்த மகிழ்ச்சியை அதன் இறுதி கட்டத்திற்கு கொண்டு சென்றால் நீங்கள் வாழ்க்கையை உருவாக்க முடியும். கடவுளால் மட்டுமே வாழ்க்கையை உருவாக்க முடியும். எனவே உங்களுக்கு தெரியும், இது ஆற்றலின் மிக சக்தி வாய்ந்த வடிவமாக கருதப்பட்டது. எனவே இது கடந்த காலத்துல மிகவும் முக்கியமானதாக இருந்தது.
அருமையாக உள்ளது. எனவே என் புரிதலின் அடிப்படையில் உடல் இன்பம் மிகவும் மதிப்புக்குரியது, ஆனால் உடல் உறவு என்பது உடல் இன்பத்தின் ஒரு அம்சம் மட்டுமே.